எட்டாவது மற்றும் ஒன்பதாவது திருப்பாடல்கள். அந்தம் இல்லா அறிவுடையார் உரைப்பக் கேட்ட அறிவில்லார் சிந்தித்து இந்த அறம் கேளாய் செவியும் இழந்தாயோ என்ன மந்த உணர்வும் விழிக்குருடும் கேளாச் செவியும் மற்று உமக்கே இந்த உலகத்து உள்ளன என்று அன்பர் பின்னும் இயம்புவார். வில்லால் எயில் மூன்று எரித்த பிரான் விரையார் கமலச் சேவடிகளல்லால் வேறு காணேன் யான் அது நீர் அறிதற்கு ஆர் என்பார். நில்லா நிலையீர் உணர்வின்றி நும் கண் குருடாய் என் கண் உலகெல்லாம் காண யான் கண்டால் என் செய்வீர் என்று எடுத்து உரைத்தார். சிவபெருமானுக்குச் செய்யும் திருப்பணிகளெல்லாம் குற்றமில்லாத திருப்பணிகள் என்று சொன்ன தண்டியடிகள் நாயனாரை நோக்கி அந்த அறிவில்லாத சமணர்கள் கூறுகின்றார்கள், நாங்கள் சொன்ன இந்த அறத்தை நீ கேட்க மாட்டாய், எங்கள் தர்மத்தை நாங்கள் சொன்னதை நீ கேட்க மாட்டாய், உன் கண் இழந்ததோடு காதும் இழந்து விட்டாயா என்று கூறுகின்றார்கள். சமணர்கள் தாங்கள் அறம் என்று கூறியது எல்லாம் உண்மை அறம் அல்ல. இது அவர்களது வாயிலிருந்து வருகின்ற இந்த வன்சொற்களே அதற்கு சாட்சியாக அமைகின்றது. அவர்கள் கூறுகின்றார்கள், எங்களினுடைய அறமொழி கேட்டு அதற்கு தண்டியடிகள் நாயனார் உடன்படாததால் இவ்வாறு நீ கண் இழந்ததோடு செவியும் இழந்து விட்டாயா என்று வசைமொழி கூறுகின்றார்கள். அதோடு இனி தண்டியடிகள் நாயனார் கட்டிய கயிறு, குச்சி இவற்றையெல்லாம் பறித்து வன்முறையும் செய்ய இருக்கின்றார்கள். அதனை நாம் காண இருக்கின்றோம். எனவே இவ்வாறெல்லாம் செய்யும் சமணர்களின் அந்த அறவுரை என்பது போலி அறவுரைதான், வெற்று உரைதான் என்ற தன்மையினை நமக்கு புலப்படுத்துகின்றன. திருநாவுக்கரசு பெருமான் புராணத்திலும் திருஞானசம்பந்த பெருமான் புராணத்திலும் இதே போன்று சமணர்களின் அந்த போலி அறிவுரைகளும் போலியான கொல்லாமை என்ற சித்தாந்தம் பின்பற்றியதையெல்லாம் நாம் கண்டோம். இவ்வாறு சமணர்கள் கூற அந்த சமணர்களை நோக்கி மந்தமான மூட உணர்வும் குருட்டுக் கண்ணும் கேளாத காதும் உங்களுக்குத்தான் இந்த உலகத்தில் உள்ளன என்று கூறுகின்றார். மந்த உணர்வு என்பது சமணர்கள் உண்மை நிலையினை ஏற்றுக்கொள்ள முடியாதபடி ஒப்புக்கொள்ள முடியாதபடி தடுக்கும் வகையில் இருக்கின்ற அவர்களின் தடித்த உணர்வு. விழிக்குருடும் கேளாச் செவியும் என்று சமணர்களை நோக்கி கூறியது சமணர்கள் தண்டியடிகள் பால் ஏற்றிய குறைகளை. இறைவனின் புகழ் அது சமணர்களின் உணர்விலே உள்ளே புகாததனால் அவர்களின் உணர்வு மந்த உணர்வு. இறைவனுக்கு உரிய திருப்பணியின் உண்மைத்தன்மையை சமணர்கள் காணாததால் அவர்களது விழி குருடு.
ஞான சாஸ்திரங்களின் முடிவுகளை சொன்னாலும் அதை கேளாததால் அவர்களது காது கேளா செவியாகிய செவிடு என்று இந்த தன்மைகளையெல்லாம் சமணர்களுக்கே உரியன என்று தண்டியடிகள் நாயனார் இந்த காரணத்தோடு கூறுகின்றார். மேலும் சொல்கின்றார் தண்டியடிகள் நாயனார், மேரு வில்லினால் மூன்று மதில்களையும் திரிபுரங்களையும் எரித்த இறைவரின் மணம் பொருந்திய தாமரை போன்ற செம்மை உடைய திருவடிகளையல்லாது வேறு ஒன்றையும் நான் காண மாட்டேன். அந்த தன்மை உங்களால் உணர முடியுமா, அறிய முடியுமா என்று கேட்கின்றார். நிலையில்லாத நிலையினை உடையவர்களே என்று அந்த சமணர்களை நோக்கி கூறுகின்றார். தெளியாதொரு பொருளே பொய்யும் மெய்யுமாம் என்று அஸ்தி நாஸ்தி என்று புரை நெறியாகிய சமணக் கொள்கை, அந்த அஸ்தி நாஸ்தி என்ற கொள்கைதான் சமணர்களின் மந்திர பொருள். இவைகளையெல்லாம் நாம் ஏற்கனவே பார்த்திருக்கின்றோம். இவ்வாறு சமணர்களை அழைத்து தண்டியடிகள் நாயனார் கூறுகின்றார், சமணர்களே, இறைவனினுடைய திருவடிகளையல்லாது வேறு ஒன்றையும் நான் காணமாட்டேன். அந்த தன்மை உங்களுக்கு புரியாது. நீங்கள் உணர்வு இழந்து உங்களது கண்கள் குருடாக ஆகி உலகத்தையெல்லாம் காணும் பொருட்டு என் கண்கள் கொண்டு நான் காண நேரிட்டால் நீங்கள் என்ன செய்வீர்கள் என்று சூளுரைக்கின்றார். இதுவரை இறைவனது திருவடியினையே நான் மனக்கண்ணால் கண்டு கொண்டிருக்கின்றேன். அதோடு அத்திருவடியினை உலகத்தில் உள்ள எல்லா பொருட்களிலும் புறக்கண்ணாலும் நான் காணும்படி பெருமான் திருவருளினால் எனக்கு கண் ஒளி வந்து உங்களது கண்கள் கெட்டுவிட்டால் நீங்கள் என்ன செய்வீர்கள் என்று சூளுரைக்கின்றார். அதற்கு சமணர்கள் பதில் கூறுகின்றார்கள். பத்தாவது திருப்பாடல். அருகர் அது கேட்டு, உன் தெய்வத்து அருளால் கண் நீ பெற்றாயேல் பெருகும் இவ்வூரினில் நாங்கள் பின்னை இருக்கிலோம் என்று கருகு முருட்டுக் கைகளால் கொட்டை வாங்கி கருத்தின் வழி தருகை கயிறும் தறியும் உடன் பறித்தார், தங்கள் தலை பறித்தார். தண்டியடிகள் நாயனாரின் அந்த சூளுரையை கேட்ட சமணர்கள் கூறுகின்றார்கள், உன்னுடைய இறைவரின் அருளால் நீ கண்ணை பெற்றால் இந்த திருவாரூரிலிருந்து நாங்கள் விலகிவிடுவோம், இந்த திருவாரூரில் நாங்கள் இருக்கவே மாட்டோம் என்று கூறி கருத்த தங்களது முரட்டுக் கைகளால் தண்டியடிகள் நாயனார் வைத்திருந்த மண்வெட்டியை பறித்து கொண்டு அவர் தடவி போவதற்காக கட்டி வைத்த கயிற்றையும் நட்ட கோல்களையும் பிடுங்கி எறிகின்றார்கள் அந்த சமணர்கள். பொதுவாக இறைவரின் திருவருள் வெளிப்பட்டால் அருள் வெளிப்படுவதை கண்ட பின்னர் அந்த அருளின் வழியே சார்ந்து உய்வதற்குத்தான் அறிவு உடைய மக்கள் நினைப்பார்கள். ஆனால் இந்த சமணர்கள் கடும் தீவினை வயத்தவர்களாக இருப்பவர்கள். அவர்கள் தாங்கள் செய்த தீவினைகளுக்கு ஏற்ற துன்பம் அனுபவிக்க இருக்கின்றார்கள். எனவே பெருமானின் திருவருள் வெளிப்பட்ட பின்னரும் அதன் வழி சாராமல் திருவாரூரிலிருந்தே நாங்கள் போய்விடுவோம் என்று கூறுகின்றார்களே, இவ்வாறெல்லாம் அவர்கள் செய்வது இறைவரது திரோதான சக்தியின் செயல் ஆகும். தண்டியடிகள் நாயனார் கண்ணொளி இல்லாமல் வலிமை இல்லாமல் இருப்பதைக் கண்டு தாங்கள் வன்முறையாக அவர் திருக்கரத்தில் வைத்திருந்த மண்வெட்டியையும் பறித்துக்கொண்டு அவர் தடவி போவதற்கு என கட்டி வைத்த கயிறு, நட்ட கோல்கள் இவை எல்லாவற்றையும் பிடுங்கி எறிகின்றார்கள் அந்த சமணர்கள். அவர்கள் தலைப்பறித்து கொண்டு நிற்கின்ற சமணர்கள். அவர்கள் செய்த கொடுஞ்செயல்கள் கமலாலய தீர்த்த குளத்தினை ஆக்கிரமிப்பு செய்தது, அதனை செம்மை செய்வோரை தடுத்து அறம்போல வஞ்ச மொழி கூறுவது, அவரை வைது வசைமொழிகளால் இகழுவது, வன் கொடுமை செய்வது, இத்துணை கேடுகளையும் தம்முடைய சுயநலம் கருதி செய்கின்றார்கள். எனவே அவர்கள் தெய்வத்தால் தண்டிக்கப்படுவதை தாமே தேடிக்கொண்டார்கள். பதினொன்றாவது திருப்பாடல். வெய்ய தொழிலார் செய்கையின் மேல் வெகுண்ட தண்டியடிகள் தாம் மைகொள் கண்டர் பூங்கோயில் மணிவாயிலின் முன் வந்து இறைஞ்சி, ஐயனே, இன்று அமணர்கள் தாம் என்னை அவமானம் செய்ய நைவது ஆனேன், இது தீர நல்கும் அடியேற்கு என வீழ்ந்தார். சமணர்களின் அந்த கொடிய செயல்களைக் கண்டு வெகுண்ட தண்டியடிகள் நாயனார் விஷம் விளங்கும் கண்டத்தினை உடைய இறைவரது பூங்கோயிலின் முன்னே வந்து இறைஞ்சி வணங்கி, எம்பெருமானே, இன்று சமணர்கள் தாங்கள் வலிய வந்து என்னை அவமானம் செய்ததனால் நாம் மனம் மிகவும் நொந்து போனேன். இதனுக்கு தீர்வு அடியேனுக்குத் தாங்கள்தான் தந்தருள வேண்டும் என்று முறையிட்டு நிலத்திலே விழுந்து வணங்குகின்றார் தண்டியடிகள் நாயனார். அடியார்களெல்லாம் சிவபெருமானை அன்றி வேறு பற்றுக்கோடு இல்லாதவர்கள். தண்டியடிகள் நாயனார் அவர் அடியார். எனவே பூங்கோயிலின் முன் போய் வணங்கி இறைவனிடம் முறையிட்டு வீழ்ந்தார். இந்த சமணர்கள் தமக்கு அவமானம் செய்து விட்டார்கள் என்று கூறுகின்றாரே தண்டியடிகள் நாயனார், அது என்ன அவமானம் என்றால், தண்டியடிகள் நாயனாரும் சிவ திருப்பணியும் இணை பிரியாமல் பிணைக்கப்பட்டுள்ளவைகள். எனவே பெருமானது திருப்பணிக்கு நேர்ந்த முட்டுப்பாடு, தடை, அதையே தமக்கு நேர்ந்த அவமதிப்பாக கருதினார் தண்டியடிகள் நாயனார். அதனால் மனம் உடைந்தார். அதனால் திருப்பணிக்கு தடை வந்துவிட்டதே, முட்டுப்பாடு வந்துவிட்டதே என்று வருந்தினார். இதற்கு தீர்வினை இறைவனிடம் வேண்டினார். பனிரெண்டு, பதிமூன்று மற்றும் பதினான்காவது திருப்பாடல்கள். பழுது தீர்ப்பார் திருத்தொண்டர் பரவி விண்ணப்பம் செய்து தொழுது போந்து மடம் புகுந்து தூய பணி செய்யப் பெறாது அழுது கங்குல் அவர் துயில கனவில் அகில லோகங்கள் முழுதும் அளித்த முதல்வனார் முன்னின்று அருளிச் செய்கின்றார். நெஞ்சின் மருவும் கவலையினை ஒளி நீ நின் கண் விழித்து அந்த வஞ்ச அமணர் தங்கள் கண் மறையுமாறு காண்கின்றாய், அஞ்ச வேண்டா என்று அருளி அவர்பால் நீங்கி அவ்விரவே துஞ்சும் இருளின் அரசர்பால் தோன்றி கனவில் அருள் புரிவார். தண்டி நமக்கு குளம் கல்லக் கண்ட அமணர் தரியாராய் மிண்டு செய்து பணி விலக்க வெகுண்டான் அவன்பால் நீ மேவி கொண்ட குறிப்பால் அவன் கருத்தை முடிப்பாய் என்று கொள அருளி தொண்டர் இடுக்கண் நீங்க எழுந்து அருளினார் அத்தொழில் உவப்பார் என்பவை திருப்பாடல்கள். தண்டியடிகள் நாயனார் பெருமானிடம் விண்ணப்பித்தார் என்று பார்த்தோம். அவ்வாறு விண்ணப்பித்து பெருமானை தொழுது தமது திருமடத்திற்குச் சென்று பெருமானுக்கு அன்று தூயதான திருப்பணி செய்ய முடியவில்லையே என்று நினைந்து அழுது இரவில் ஒருவாறு தூங்குகின்றார் தண்டியடிகள் நாயனார். அப்பொழுது அவரது கனவிலே அனைத்து உலகங்களையும் படைத்த முதல்வனார் தோன்றி தண்டியடிகள் நாயனாருக்கு அருள்கின்றார். தாம் செய்யும் பணிக்கு முட்டுப்பாடு நேர்ந்து பணி செய்ய இயலாத போது பெரிதும் வருந்துவது அடியார்களின் தன்மை. அவர்களுக்கு இந்த வருத்தம் ஒன்றுதான் நிகழுமே அன்றி வேறு வருத்தம் ஒன்றையும் அறியார்கள் அடியார்கள். உலகத்தவர்கள் பல துறைகளிலும் காணும் பாச அழுகை அடியார்களிடம் நிகழாது. இதே போன்று சமணச் சார்புடைய மன்னன் தமது சந்தன பணியை முட்டுப்படுத்திய போது மூர்த்தி நாயனார் சிந்தை நொந்து இப்பாதகன் மாய்ந்திட இப்புவி திருநீற்று நெறி நிற்கும் மன்னரை சார்வது எப்போது என்று இறைவரை வேண்டிய வரலாறை அங்கே நாம் மூர்த்தி நாயனாரது திருப்புராணத்திலே பார்த்தோம். அப்படிப்பட்ட அடியார்களின் துயர்களை தீர்ப்பவர் எம்பெருமான். அவர் அனைத்து உலகங்களையும் படைத்த முதல்வனார். அவரே இந்த சமணர்களையும் அழித்தார், சிவநெறியினையும் வகுத்தார். எனவே உயிர்களின் பக்குவ நிலைக்கு ஏற்ப கர்ம அனுபவத்தின் பொருட்டு படைக்கப்பட்ட புறச்சமயங்கள் தங்களது அளவினை தவறி மீறி கேடு விளைவிக்கும் போது அந்த புறச்சமயங்களை ஆக்கிய பெருமானே அவற்றை முறை செய்வார். அப்படிப்பட்ட பெருமான் நம் தண்டியடிகள் நாயனாரது கனவிலே தோன்றி அருளுகின்றார். தண்டியே, நின் நெஞ்சில் கொண்ட கவலையை ஒழிவாய். உன் கண்ணை நீ விழித்து பார்வை பெறவும் அந்த வஞ்சகரான சமணர்களின் கண்கள் மறையவும் நீ காணப்போகின்றாய், அஞ்ச வேண்டாம் என்று அருள் செய்கின்றார் பெருமான் தண்டியடிகள் நாயனாரின் கனவிலே. தனக்கு உவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார்க்கு அல்லால் மனக்கவலை மாற்றலரிது என்பது திருக்குறள். மனக்கவலையினை மாற்றும் ஆற்றல் இறைவனுக்கும் இறைவனது அருள்வழி அவனேயாய் நிற்கும் எந்தம் பெருமக்களாகிய பரமாச்சாரியார்களுக்குமே இயலுகின்ற ஒன்று. மற்றையவர்கள் செய்வது எல்லாம் உபச்சார மாத்திரையாக மட்டுமே அமையும்.
எனவே நின் மனத்திலே கொண்ட கவலையை ஒழி நீ என்று துன்ப நீக்கம் செய்கின்றார் இறைவர். காண்கின்றாய், அதாவது நீ உன் விழி பார்வை பெற்று அந்த சமணர்களின் கண்கள் மறைய இருப்பதை நீ காணப்போகின்றாய் என்று கூறியது இன்ப ஆக்கத்தினையும் குறிக்கின்றது. இவ்வாறு இறைவனார் ஒரே நேரத்தில் துன்ப நீக்கத்தையும் இன்ப ஆக்கத்தையும் அருளும் வல்லமை உடையவர் என்பது இங்கே பெறப்படுகின்றது. தண்டியடிகள் நாயனார் தமக்கு புறக்கண் பார்வை பெற்று சமணர்களின் கண் பார்வை மறையும் என்று கூறியது பெருமானின் திருவருளை முன்னிட்டு உரைத்த சூளுரை. எனவே இறைவனும் அவ்வாறே அவர்தாம் வேண்டுவதனையே அருளுகின்றார். அஞ்ச வேண்டாம் என்று அபயம் கொடுக்கும் வல்லமை சிவபெருமானுக்கே உரியது ஆகும். முழுமுதல் தன்மை என்ற சர்வ சக்தித்துவம், எல்லாம் வல்லவர் ஆதல் தன்மை, இவைகளெல்லாம் உடையவர் எம்பெருமான் ஒருவர் மட்டுமே. எனவே அஞ்ச வேண்டாம் என்று அபயம் கொடுக்கும் வல்லமை எம்பெருமானுக்கு மட்டுமே உரித்தான ஒன்று. இவ்வாறு தண்டியடிகள் நாயனார் கனவிலே சென்று உணர்த்திய பெருமான் அதே இரவில் அந்த நாட்டு மன்னனின் கனவிலும் சென்று அருளுகின்றார். மன்னனின் கனவிலே சிவபெருமான் சென்று அருளுகின்றார். தண்டி நமக்கு குளம் தோண்ட அதனை கண்ட சமணர்கள் பொறாமையால் அதனை தாங்க முடியாமல் வன்மை செய்து வன்முறை செய்து அவன் திருப்பணியை விலக்கிவிட்டார்கள். அவன் வெகுட்சியால் வேதனைப்படுகின்றான். அவனிடம் சென்று நீ அவன் மனத்தில் கொண்ட குறிப்பின் வழி அவன் எண்ணத்தை முடிப்பாய் என்று சிவபெருமான் அந்த நாட்டு மன்னனின் கனவிலே சென்று அருளுகின்றார். இந்த பதினான்காவது திருப்பாடலில் தண்டி என்றதனால் நாயனாரது திருப்பெயரும், நமக்கு குளம் கல்ல என்றதனால் அது நாயனார் செய்த சிவன் பணி என்றும், அதனை கண்ட அமணர் விலக்க என்றதனால் புறச்சமயிகளாகிய சமணர்களின் தீக்குணம் தலை நின்று செய்த கொடுமையும் அவர்கள் சிவன் பணிக்கு செய்த இடையூறும், அவன்பால் நீ மேவி என்றதனால் அரசின் ஆணை நடைபெறும் முறைமையையும், கொண்ட குறிப்பால் என்றதனால் தண்டியடிகள் மேற்கொண்ட சூளுறவு தெரிந்து அவற்றை முடிக்க வேண்டிய அமைவும், அவன் கருத்தை முடிப்பாய் என்றதனால் அவர் மேற்கொண்ட பணிவிடையினை நீயே முற்றுவித்தலுடன் புறச்சமயிகளால் இனி இடையூறு நேராத வகை பண்ண வேண்டிய முடிவும் இறைவனாரது திருவாக்கிலிருந்து வெளிப்பட்ட அந்த நயத்தை நாம் காண்கின்றோம். தெய்வ சேக்கிழார் பெருமான் நமக்கு காட்டி அருளுகின்றார். பொதுவாக கனவில் கண்ட பொருள் நனவில் மறத்தல் என்பது மிக சாதாரணமானது. ஆனால் அவ்வாறு மாறாமல் பெருமானின் திருவாக்கு மனத்தின் உள்ளே நிலை பெற்று உணரும்படி, அதிலே சந்தேகமும் வர முடியாதபடி பெருமான் அரசனுக்கும் அருளுகின்றார். அந்த இறைவர் தண்டியடிகள் நாயனாரது திருப்பணியினால் மகிழ்ந்த இறைவர் ஆவார்.
அதோடு அடியார்களின் இடுக்கண் நீங்கச் செய்யும் அந்த தொழிலில் மகிழ்ந்து அருளுபவராகிய இறைவரும் ஆவார். தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.